Kathai Koodu. கதை கேட்போமா?
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று சொல்ல போகும் கதையின் பெயர் 1937. இன்று ஞாயிற்றுக்கிழமை. 6வது ஃப்ளோரில் வசிக்கும் தோழி பத்மாவின் கேசரி டப்பா கிச்சனில் கண்ணில் பட்டது. வீட்டில் இருந்த முறுக்கை கொஞ்சம் அந்த டப்பாவில் போட்டுக்கொண்டு அவள் வீட்டிற்கு போனேன். பத்மாவின் மாமனார் வெள்ளையன் சிங்கப்பூர் தேசிய கொடியை பால்கனியில் கட்டி கொண்டிருந்தார். அப்பா, நீங்களும் கொடி கட்டுவீங்களா என்றேன். அப்போது அவர் சொன்னார், சிங்கப்பூர்னு இன்னைக்கு பெருமையா சொல்லிக்கிறோமே, 1937இல் ஒருத்தர் சீனாவிலிருந்து சாதாரணமாய் சிங்கப்பூருக்கு வந்தார். வரலாற்றில் ரொம்ப முக்கியமான நபர். அவர் இல்லைன்னா சிங்கப்பூரின் தலையெழுத்தே மாறியிருக்கும் என்றார். ஆச்சரியமாய் நிமிர்ந்தேன். யாராக இருக்கும்? அவர் தொடர்ந்தார், நான் இங்க வரும்போது சிங்கப்பூர் தனி நாடாக இல்லை. உடனே நான், நீங்க எப்ப சிங்கப்பூர் வந்தீங்க, அதை பத்தி சொல்லுங்களேன் என்றேன். வெள்ளையனின் கதை. 1962 நாகப்பட்டினம் துறைமுகம். வெள்ளையன் கப்பல் ஏற காத்து கொண்டிருக்கிறான். பக்கத்தில் மனைவி கருமாரி. மாமா, எப்ப திரும்பி வருவ? கண் கலங்கி நிற்கிறாள். வெள்ளையனுக்கும் கலக்கமாக இருந்தாலும் காட்டிக்கொள்ளாமல், அடியே, உன்னை வசதியா பார்த்துக்கணும்னு தானே நான் சிங்கப்பூருக்கு வேலைக்கு போறேன், அழாத என்றவாறு கப்பலில் ஏறினான். மச்சான் நாகையனோடு சேர்ந்து கட்டட வேலை செய்கிறார் வெள்ளையன். மலேசியாவின் ஒரு பகுதியாக இருந்த சிங்கப்பூருக்கு வந்து 2 மாதம் ஆகிவிட்டது. இன்று அவனுடைய முதலாளி அவனை ஒரு புது இடத்திற்கு வேலைக்கு அனுப்புகிறார். கட்டடங்கள் கட்டுவதற்கு மணலை சலவை செய்வார்கள். அதில் உள்ள தூசு தும்பை எடுத்துவிட்டு சுத்தமான மணலால் கட்டினால்தான் கட்டடங்கள் வலுவாக இருக்குமாம். மணலை சலவை செய்து கொண்டிருந்தான் வெள்ளையன். அப்போது அவன் கையில் தட்டுப்பட்டது அது. எடுத்தான். எடுத்த வேகத்தில் கை சுட்டவது போல அனிச்சையாய் கீழே போட்டான். அதைவிட வேகமாய் ஐயோ என அலறினான். அதைவிடவும் வேகமாய் தடுமாறி கீழே விழுந்து முட்டியில் சரியான காயம். உடல் மொத்தமும் வேர்த்து உளறியவாறு சரிந்தான். சுற்றி நின்ற சக தொழிலாளிகள் பதறியபடி வர வெள்ளையன் அது அது என்று காட்டியதை பார்த்து திகைத்தனர். மொத்த கூட்டமும் நடுநடுங்கியது. ஆம், அது ஒரு மனித மண்டை ஓடு.
எங்கும் பதற்றம் படர அந்த இடம் தோண்டப்பட்டது. மண்டை ஓடுகள் ஒன்றல்ல இரண்டல்ல பல மெதுவாக வெளிச்சத்திற்கு வந்தன. நாடே அதிர்ந்தது. மனித எச்சங்கள் பல பல கிடைக்க வரலாறு புரட்டப்பட்டது. 72 வயது சோச்சு கிவி தட்டும் தடுமாறி சொல்ல ஆரம்பித்தார். சோச்சு கிவியின் வாய்மொழி. 1942 அந்நியர்கள் சிங்கப்பூரை ஆக்கிரமித்தார்கள். வெறி கொண்டு அலைந்தார்கள். இரண்டாம் உலகப் போர் காலத்தில் சிங்கப்பூரில் தங்களுக்கு எதிரானவர்கள் யார் இருந்தாலும் அவர்களை ஒரு முடிவுக்கு கொண்டு வர சூக்சிங் என்று ஒரு கொலைவெறி தாக்குதலை நடத்தினார்கள். மக்கள் கொத்தாக கனரக வாகனங்களில் ஏற்றப்பட்டு எல்லை கடலோர பகுதிகளான சாங்கி, பொங்கோல் போன்ற இடங்களுக்கு கடத்தப்பட்டனர். அங்கு அவர்கள் இயந்திர துப்பாக்கியால் தொடர்ந்து சுடப்பட்டனர். மூளை சிதறி ரத்தம் தெறிக்க கொல்லப்பட்டவர்கள் கடலில் வீசப்பட்டனர். இன்னும் பலரை சிக்லாப் என்ற மீன்பிடி பகுதிக்கு கொண்டு வந்து ஆறு ஆறு பேராக ஒரு பெருங்கயிற்றில் கட்டி வைத்து துப்பாக்கியால் சுட்டார்கள். அப்படி கயிற்றில் கட்டப்பட்டவர்களில் நானும் ஒருவன். ஆனால் என்னை கட்டியிருந்த கயிறு இறுக்கம் தளர்ந்ததால் நானும் என் கூட்டாளிகளும் தப்பி ஓடி புதருக்குள் ஒளிந்து கொண்டு நடந்ததை பார்த்தோம். என்னுடன் கூட்டி வரப்பட்டவர்களை கொன்று மாபெரும் குழிகளை தோண்டி மலை மலையாக பிணங்களை புதைத்தார்கள். அந்த சிக்லா பகுதிதான் இது. சோச்சு கிவி சொல்லி முடித்தார். வெள்ளையன் கலங்கி அழுதான். இன்று 87 வயதாகி என் முன்னால் அமர்ந்து தான் கேள்விப்பட்ட கதையை நினைவு கூர்ந்து சொல்லும் போதும் அவருக்கு தொண்டை அடைத்து கண்ணில் நீர் வழிந்தது. கண்ணீரோடு அவர் சொன்னது, அந்த கொலைவெறி தாக்குதலில் கிட்டத்தட்ட 50,000 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்களாம். திகைத்தேன். சிறிது நேரம் பேசாமல் இருந்தேன். சட்டென்று ஞாபகம் வந்தவளாய், அப்பா, நீங்க முதலில் ஆரம்பிக்கும் போது 1937 ஒருத்தர் வந்தார், சிங்கப்பூரின் வரலாற்றில் முக்கியமானவர் என்று சொன்னீங்களே, யார் அது? இன்று வெள்ளையன் சொன்னது. அவர் என்னை போல் இந்த ஊருக்கு வேலைக்காக வந்தவர். தன் மகன்களுடன் வசிக்கும் ஓர் அம்மா 1937ஆம் ஆண்டு அவரை சீனாவிலிருந்து அழைத்து வந்திருந்தார்கள். டார்மெட்ரியில் தங்கியிருப்பார். அந்த அம்மா வீட்டில் பல வேலைகளை பார்த்து கொண்டிருந்தார்.
1942இல் மக்களை கொன்று குவித்தார்களே, அந்த கூட்டத்தில் அந்த அம்மாவின் 18 வயது மூத்த மகன் மாட்டிக்கொண்டார். ஒரு சீன மனிதர்தான் அந்த மகனை தப்புவித்து யாருக்கும் தெரியாமல் தன் டாமெட்ரியில் மேலறையில் ஒளித்து வைத்து காப்பாற்றினார். காப்பாற்றிய அந்த வேலைக்காரர் பெயர் கோ டியாங் who. அவரால் காப்பாற்றப்பட்டவர் லீ குவான் you, சிங்கப்பூரின் தந்தை என்றார் வெள்ளையன். நான் மௌனமாக கிளம்பும்போது வெள்ளையன் உதடுகள் முணுமுணுத்தன. தண்ணீர் விட்டா வளர்த்தோம் இப்பயிரை, கண்ணீரால் காத்தோம் கருகத் திருவுளமோ.
நன்றி, வணக்கம்.